தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே காரில் கடத்தி செல்லப்பட்ட பெட்ரோல் பங்க் உரிமையாளரை காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர் துரத்திச் சென்று மீட்டிருக்கிறார். கோவில்பட்டி பசுவந்தனையைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். பெட்ரோல் பங்க் நடத்தி வரும் இவரை பெத்தேல் பகுதியை வைத்து மர்ம நபர்கள் காரில் கடத்திச் சென்றுள்ளனர். இதை கண்ட புதூர் காவல் உதவி ஆய்வாளர் அருள் சாம்ராஜ் காரை துரத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இடைச்செவல் அருகே காரை வழிமறித்ததில் கார் ஓட்டுநர் தப்பியோடியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் காருக்குள் இருந்த முத்துக்குமாரை மீட்ட எஸ்ஐ அருள் சாம்ராஜ் அவரை காருக்குள் கடத்தி வைத்திருந்த ஐயப்பன் மற்றும் செல்வகுமார் ஆகிய இருவரையும் கைது செய்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரில் பாஜக கொடியும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருக்கு வழங்கப்படும் கார் பாஸ் ஒட்டப்பட்டிருந்ததாகவும் கூறப்படும் நிலையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த நவம்பர் மாதம் எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆனதுனால என்னுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக பெட்ரோல் பங்கை நான் மறு விலைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் வேலை. இதே என்னுடைய சித்தப்பா விவரம் தெரிஞ்சுட்டு என்கிட்ட ரூபா இருக்கிறத பார்த்துக்கிட்டு, கழுகுமலையை சேர்ந்த ராமகிருஷ்ணன் சித்தப்பா பையன் என்கிட்ட ரூபா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஆளை விட்டு மிரட்டிக்கிட்டு என்னை அவருக்கு கிட்னாப் பண்ணிட்டு மிரட்டிகிட்டு இருந்தான். இன்றைக்கி காலையில் நான் வீட்டிலேருந்து பல்குக்கு வரும்பொழுது, பைபாஸில் வரும்போது, சாலைப்புதூரை தாண்டி வரும்போது பெத்தேல் பக்கத்தில் வச்சு காரில் வச்சு நாலு பேர் என்னை கடத்தி வண்டியில் வச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதை பார்த்து வாட்ச் பண்ணி பார்த்து நாலாட்டிமுத்தூர் காவல் நிலையத்தை சேர்ந்த உதவி ஆய்வாளர் அருள் சாம்ராஜ் வந்து என்னை பின்னாடி காரை பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்து என்னை காப்பாற்றி ஸ்டேஷனில் கொண்டு வந்து விட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.